அன்புள்ள ஆன்மாக்களே, மகனே, உன் வாழ்க்கையில் உன் சோதனைகள் என்னை நினைத்து நீ வாடுகிறாயா? ஒன்றை நினைவில் கொள், இந்த உலகத்தில் சோதனை இல்லாத வாழ்க்கை இல்லை. ஆனால் அர்த்தமில்லாத சோதனையும் இல்லை. நீ இன்று தனிமையில் உட்கார்ந்து என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தால், இந்த சொற்பொழிவு உனக்காகவே. இது ஒரு மதப் பேச்சு அல்ல, ஒரு தத்துவ உரை அல்ல. பிரபஞ்சம் உன்னிடம் மெளனமாக பேசும் வார்த்தைகளை மனித மொழியில் மாற்றி சொல்வதற்கான ஒரு பயணம். இந்த பயணத்தில் நமக்கு வழிகாட்டியாக இருப்பவர் புத்தர் பெருமான். வாழ்க்கை சோதனை என்றால் என்ன? புத்தர் சொல்கிறார், துக்கம் இருக்கிறது, ஆனால் அது நிரந்தரம் அல்ல. மனிதன் நினைக்கிறான், இந்த துன்பம் என் வாழ்க்கையை அழிக்க வந்தது என்று. ஆனால் பிரபஞ்சம் சொல்கிறது, இது உன்னை உருவாக்க வந்தது. விதை மண்ணுக்குள் போடப்படும் போது அது உடைக்கப்படுகிறது, அழுத்தப்படுகிறது, இருளில் வைக்கப்படுகிறது. ஆனால் அந்த வலி இல்லாமல் ஒரு மரம் பிறக்காது. அதே போல்தான் உன் வாழ்க்கை சோதனைகள். சோதனையின் நேரத்தில் பிரபஞ்சம் சொல்லும் முதல் ஆறுதல், நீ தனியாக இல்லை. நீ நினைக்கிறாய், எனக்கு மட்டும் ஏன் இது? ஆனால் உண்மை என்ன? இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதனும் தனது கண்களில் தெரியாத ஒரு போராட்டத்தை சுமந்து கொண்டுதான் நடக்கிறான். புத்தர் சொல்கிறார், உலகம் முழுவதும் துக்கம் உள்ளது, அதை நீ மட்டும் சுமக்கவில்லை. இந்த உணர்வு மனிதனுக்கு ஒரு ஆறுதலை தருகிறது. துன்பம் தண்டனை அல்ல, அது பாடம். பிரபஞ்சம் சொல்கிறது, நான் உன்னை தண்டிக்கவில்லை, நான் உன்னை கற்றுக் கொடுக்கிறேன். நாம் பள்ளியில் படித்த காலத்தில் தேர்வு வந்தால் அழுதோம். ஆனால் இன்று நினைத்தால் அந்த தேர்வுகளே நம்மை வளர்த்தது. அதேபோல் வாழ்க்கையின் தேர்வுகளும். புத்தர் பெருமான் துன்பத்தின் உண்மை அர்த்தம். புத்தர் ஒரு அரசன், அரண்மனை, ஆடம்பரம், சுகம். ஆனால் அவர் வெளியே வந்தபோது எதை கண்டார்? முதுமை, நோய், மரணம், துக்கம். அப்போது அவர் புரிந்தார், துன்பம் வெளியில் இல்லை, அது ஆசையில் உள்ளது. ஆசை துன்பத்தின் விதை. புத்தர் சொன்ன மிக ஆழமான வார்த்தை, எதிர்பார்ப்பு இருக்கும் இடத்தில் ஏமாற்றம் உறுதியாக இருக்கும். நாம் நினைக்கிறோம், இப்படி நடந்திருக்க வேண்டும், அவன் இப்படித்தான் இருக்க வேண்டும், என் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கை நம்முடைய எதிர்பார்ப்புகளை பின்பற்றுவதில்லை. பிரபஞ்சம் சொல்லும் இரண்டாவது ஆறுதல், விடு, சற்று விடு. விடுதல் என்றால் தோல்வி அல்ல, விடுதல் என்றால் அமைதி. புத்தர் சொல்கிறார், உன் கை இறுக்கமாக இருந்தால் அதில் புதியதை வைக்க முடியாது. சோதனை உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை விழிப்படையச் செய்கிறது. சில நேரங்களில் நம் வாழ்க்கை நம்மை நிறுத்துகிறது. வேலை போகலாம், உறவு முறியலாம், நம்பிக்கை உடையலாம். ஆனால் அந்த நிறுத்தமே ஒரு விழிப்புணர்வு. அமைதி வெளியில் இல்லை, உன்னுள் உள்ளது. பிரபஞ்சம் சொல்லும் மூன்றாவது ஆறுதல், அமைதி தேடி எங்கும் ஓடாதே. புத்தர் சொல்கிறார், நீ அமைதியாக ஆகும்போது உலகம் அமைதியாகும். துன்பம் உன் அடையாளம் அல்ல. நீ சந்திக்கும் வலி நீ அல்ல. நீ தோல்வி அல்ல. நீ பிரச்சனை அல்ல. நீ அந்த அனுபவத்தை கடந்து செல்லும் ஒரு ஆன்மா. காலம் பிரபஞ்சத்தின் மெளன மருந்து. பிரபஞ்சம் மெளனமாக சொல்கிறது, காத்திரு, எல்லாம் மாறும். புத்தர் சொல்கிறார், அனித்தியம், எல்லாமே தற்காலிகம். இந்த துன்பமும் ஒரு நாள் நினைவாக மாறும். நீ விழுந்தாய் என்பதல்ல முக்கியம். முக்கியம் என்ன? நீ மீண்டும் விழிப்புடன் எழுகிறாயா? வீழ்ச்சி உன்னை தாழ்த்தவில்லை, அது உன்னை ஆழமாக்கியது. பிரபஞ்சம் உன்னை நேசிக்கிறது, ஆனால் சவால் விடும். பிரபஞ்சம் எளிதாக தரவில்லை, அது உன்னை உருவாக்குகிறது. வைரம் அழுத்தமில்லாமல் பிறக்காது. புத்தர் சொல்கிறார், நீ உன் வாழ்க்கையின் ஒளி, வேறு யாரையும் சார்ந்திராதே. இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளாமலும் இருக்கலாம், ஆனால் நீ உன்னை புரிந்து கொண்டால் போதும். அன்புள்ள ஆன்மாவே, இன்று நீ அழுகிறாய் என்றால் நாளை நீ புரிந்து கொள்வாய். இன்று நீ உடைந்திருக்கிறாய் என்றால் நாளை நீ ஒளிர்வாய். பிரபஞ்சம் உன்னை விட்டுவிடவில்லை, அது உன்னை தயார் செய்கிறது. புத்தர் பெருமானின் அருள் உன் மனதில் அமைதியாக தங்கட்டும். நீ நலமாக இருப்பாய், நீ விழிப்புடன் இருப்பாய், நீ அமைதியாக இருப்பாய். இந்த உலகத்தில் கோடி கோடி பேர் இருக்கலாம். உன்னை சுற்றி மக்கள் இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் ஆழமான தருணங்களில் உன் மனத்தோடு உட்கார்ந்து பேசுவது நீ மட்டும்தான். அந்த உண்மையை ஒரு நாள் ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொண்டே தீருவான். உனக்கு நீதான் துணை. இதை முதலில் ஏற்றுக்கொள். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் சில நேரம் வருவார்கள், சில நேரம் போவார்கள். ஆனால் உன் சுவாசம் போல, உன் நிழல் போல உன்னுடன் இருப்பது நீ மட்டும்தான். உன் வலி வந்த நாளில் உன்னோடு யார் இருந்தார்கள் என்று அல்ல, நீ உன்னை எப்படி தாங்கிக் கொண்டாய் என்பதே முக்கியம். தனிமை என்பது தண்டனை அல்ல. பலர் தனிமையை பயம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் தனிமைதான் மனிதனை உள்ளுக்குள் வலுவாக்குகிறது. அமைதியான அறையில் நீ மட்டும் இருந்தால்தான் உன் உண்மையான குரல் உனக்கே கேட்கும். தனிமை உன்னை உடைக்காது, அது உன்னை தெளிவாக்கும்.
விதை வாழ்க்கையின் மிகப்பெரிய பாடம். ஒரு விதையை மண்ணில் போட்டவுடன் அது உடனே முளைக்காது. முதலில் அது இருளுக்குள் போக வேண்டும், அழுத்தத்தை தாங்க வேண்டும், உடைந்தது போல உணர வேண்டும். அந்த வலி இல்லாமல் மூளை இல்லை. விதை அழுகிறது போல தோன்றும் போதுதான் அது வளர தொடங்குகிறது. உன் போராட்டம், உன் பயிற்சி, நீ சந்திக்கும் ஒவ்வொரு கஷ்டமும் உன்னை தண்டிக்கவில்லை, உன்னை பயிற்சி செய்கிறது. வாழ்க்கை உன்னை உடனே மேடைக்கு அனுப்பாது. முதலில் உன்னை மண்மேடையில் உரசும். எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கை, மற்றவர்களுக்கு ஆயிரம் வேலைகள் உண்டு. அவர்கள் அவர்களுடைய கனவுகள், அவர்களுடைய சுமைகள், அவர்களுடைய போராட்டங்கள். உன்னை திருத்துவது அவர்களின் வேலை அல்ல. அதை நீ புரிந்து கொள்ளும் நாளில் நீ சுதந்திரமாகிறாய். விமர்சனம் அது உன் மதிப்பு அல்ல. யாராவது உன்னை குறைத்து பேசினால் அது உன் திறமை பற்றி இல்லை, அது அவர்கள் பார்வை பற்றி. நீ யார் என்பதை அவர்கள் தீர்மானிக்க முடியாது. உன்னை மட்டமாக நினைக்காதே. உன்னை நீயே மட்டமாக நினைத்தால் இந்த உலகம் அதை உறுதி செய்யும். உன்னை நீ மதித்தால்தான் உலகம் உன்னை மதிக்கும். உன்னால் செய்ய முடிந்தது உன்னால் மட்டுமே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு தனித்துவம். உன் மாதிரி வேறு யாரும் இல்லை. உன்னால் செய்ய முடிந்த காரியம் உன்னால் மட்டுமே முடியும். அதை யாரும் செய்து தரமாட்டார்கள். முடிவுகள் பேசட்டும். விதை மண்ணுக்குள் மெளனமாக உழைக்கிறது. பழம் வந்தபோது உலகம் பார்க்கிறது. மெதுவாக போ, ஆனால் நிற்காதே. நீ வேகமாக போக வேண்டியதில்லை, ஆனால் நிற்கக்கூடாது. ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் ஒரு வெற்றிதான். உன் தோல்விகள் உன் ஆசிரியர்கள். நீ தோற்றால் அது உன் முடிவு அல்ல, அது உன் பாடம். அந்த பாடத்தை படிக்காமல் போனால்தான் தோல்வி. உன் மனத்தோடு நட்புவை. உன் மனமே உன் வீடு. அதை எப்போதும் வெறுப்பால் நிரப்பாதே, நம்பிக்கையால் நிரப்பு. பிறர் வேகத்துடன் உன்னை ஒப்பிடாதே. ஒவ்வொரு மரமும் தன் காலத்தில் தான் கனி தரும். உன் காலம் வரும். நீ போராடுகிறாய், அதுவே போதும். நீ முயற்சி செய்கிறாய் என்றால் அது தோல்வி அல்ல, அது வளர்ச்சி. இறுதி வார்த்தை: உனக்காக இந்த உலகத்தில் கோடி பேர் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கை என்ற இந்த பயணத்தில் உனக்கு உண்மையான துணை நீ மட்டும்தான். உன்னை நம்பு, உன்னை குறைத்து நினைக்காதே, உன் போராட்டத்தை மதிப்பு. ஒரு நாள் நீ நிற்கும் இடத்தை பார்த்து நீயே சொல்வாய், இந்த இடத்துக்கு நான் என்னை நம்பியதால் தான் வந்தேன். இந்த சொற்பொழிவு உன் மனத்தில் ஒரு உறுதியாக, ஒரு ஒளியாக நிலைத்திருக்கட்டும்.